அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் நவராத்திரி பண்டிகையினுடைய முதல் நாள் பிரதமை திதியானது ஆரம்பிக்கிறது. அதிலிருந்து ஒன்பது நாட்கள் கணக்கு வச்சுக்கலாம். இந்த நவராத்திரி தினங்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அதி அற்புதமான நாட்கள், தவறவிடக்கூடாத நாட்களும் கூட. சிவம் சக்தி ரெண்டும் இணைந்தது தான் இந்த பிரபஞ்சம். அப்ப ஒரு உடலுக்குள்ள இருக்கின்ற சக்தியை உணர்ந்து அதனை விழிப்புணர்வு நிலைக்கு கொண்டு செல்லும் பொழுது நம்முள் இருக்கின்ற ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடியும். நாம் யார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். என்ன வினைக்காக இங்கே வந்தோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். அப்படின்னா அது மிகையாகாது. அப்படி நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை உணர்த்தக்கூடிய நாட்கள்ல நிறைய விரத நாட்கள் இருந்தாலும் ரொம்ப அதீத ஆற்றல் வாய்ந்த நாட்களாக குறிப்பிடப்படுவது இந்த நவராத்திரி தினங்களை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இது ஒன்பது நாள் விரதம். சஷ்டி விரதம் ஆறு நாள் இருக்கக்கூடியது. அதே போல் சிவராத்திரி விரதம் வந்துட்டு ஒரு அந்த ஒரு நாள், அதுக்கு முன்னொரு நாள் பின்னொரு நாள்னு ஒரு மூணு நாள் கணக்கு வச்சுப்போம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாட்கணக்கு இருந்தாலும் இது ஒன்பது நாட்கள் இருக்கக்கூடிய அதி அற்புதமான விரதம். இப்போ நவராத்திரி விரதம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு உடனே வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது படி, ஐந்து படி, மூன்று படி என்று அமைத்து அதிலே இறைவனின் உருவங்களை வரிசையாக அடுக்கி தினம் பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் வரும். இந்த ஒன்பது படி, ஐந்து படி, மூன்று படி நிறைய இறைவனுடைய விக்கிரகங்களை வைத்து வழிபடுவது என்றால் அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. சில பேர் கலசம் ஆவாகனம் செய்து வழிபடுவார்கள், அதுவும் அப்படித்தான். எல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நம்மளால முடியுமா அப்படின்ட்டு நீ நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழுதல, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். வழிபாட்டுக்கு முக்கியம் மன தூய்மையை தவிர மற்ற எதுவும் கிடையாது. உங்கள் மனதில் தூய்மை இருக்க வேண்டும். அந்த தூய்மையுடன் நாம் அம்பிகையை வழிபாடு செய்யும் பொழுது நம்முள் இருக்கின்ற அந்த இறை ஆற்றலை, சக்தியை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ எப்படி எளிமையாக வழிபடணும் அப்படின்னு கேட்டோம்னா, உண்ணா நோன்பிருந்து, எப்படி உண்ணா நோன்பிருந்து ஒன்பது நாட்களுமா அப்படின்னா ஒரு நேரம் உணவருந்திக் கொள்ளலாம். இரவு பூஜையை முடித்ததற்கு பிறகு உணவருந்திக் கொள்ளலாம். அதுவும் ரொம்ப எளிதாக செரிக்கக்கூடிய உணவுகளாக இருக்கணும். காலையிலிருந்து சாப்பிடலை அப்படின்ட்டு ராத்திரி ஒரு கட்டு கட்டிடலாம் அப்படிங்கிறது அந்த விரதத்தினுடைய பலன் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. முடிஞ்சால் ஒன்பது நாளும் சாப்பிடாம இருக்கணும். அது ரொம்ப கடினம் அப்படிங்கிறனால ஒரு நேரம் எளிமையாக செரிக்கக்கூடிய உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சமாக எடுத்துக்கணும். பகல் நேரங்களில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் தண்ணீர், இளநீர், பால் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கலாம். உப்பு போட்டு எதையும் எடுத்துடக்கூடாது, விரதம் வந்து முறிந்து விடும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு நம்மால் முடிஞ்சதுன்னா சாப்பிடாமல் இருந்து மாலை நேரத்தில் வீட்டில் எந்த படம் இருந்தாலும் சரி, அம்பிகையினுடைய படம் இருந்தால் சரி, அந்த படத்தை வைத்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ நெய்வேத்தியமாக ஒரு பருப்பு, கொண்ட கடலை இருக்கலாம், பச்சை பட்டாணியாக இருக்கலாம், பச்சை கடலை எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக அவித்து நைவேத்தியமாக வைத்து அம்பிகையினுடைய போற்றி மந்திரங்களை பாடி நீங்கள் அந்த வழிபாட்டை செய்யலாம். இன்னும் ரொம்ப எளிமையாக, படம் எங்கள் வீட்டில் இல்லை, ஒரே ஒரு விளக்கு, அகல் விளக்கு போதும். அந்த அகல் விளக்கு அந்த எரிகின்ற ஜுவாலையிலே அம்பிகை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக வீட்டிடுவாங்க. அவங்களுக்கு தேவை என்னன்னா அன்பு மட்டும்தானே தவிர அங்கே படம் இருக்கணும், விக்கிரகம் இருக்கணும், நூற்றுக்கணக்கான விக்கிரகங்கள் இருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் அம்பிகை நம்மிடம் கேட்பது இல்லை. ஆத்மார்த்தமான பக்தி உன்னிடம் இருந்து அன்போடு நீ அழைக்கின்றாய் அப்படிங்கும்போது அந்த விளக்கினுடைய ஜுவாலையிலே வீற்றிருந்து அம்பிகை நமக்கு வரம் அருள்வாங்க அப்படின்னா அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஒரே ஒரு விளக்கேற்றி வச்சு நம்ம இப்போ சொன்ன மாதிரி வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னாலே அது மிகப்பெரிய பலனை நமக்கு கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நிறைய வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை அழைத்து பூஜை பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ரொம்ப எளிமையாக வந்து பூஜை பண்ணணும்னு நினைக்கிறோம். அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு நீங்கள் மஞ்சள் கயிறு வளையல் வாங்கி தரலாம். இந்த ஒன்பது நாட்களில் ஒரு நாள் செஞ்சாலுமே போதுமானது. இல்லை ஒன்பது நாட்களும் செய்ய முடிந்தால் செய்யலாம், தவறில்லை. சரி, வேறு எப்படியெல்லாம் பண்ணுவாங்க? ரொம்ப ஆடம்பரமாக பண்ணுறவங்களும் உண்டு. தன்னுடைய பொருள் வசதிக்கு ஏற்ப நிறைய உருவ பொம்மைகளை வாங்கி வைத்து, ஒவ்வொரு அறிவிற்கும் ஒவ்வொரு பொம்மையாக வாங்கி வைத்து, அப்போ அங்கே கலசத்தையும் வீற்றிருக்க வைத்து முறையாக பாடல் பாடி, முறையாக நடனமாடி, முறையாக கலைகளையெல்லாம் வெளிப்படுத்தி அம்பிகையை வழிபடுவதும் உண்டு. காரணம் இருக்குது, நம்ம சம்பாதிக்கின்ற பணமாக இருக்கட்டும், கற்கின்ற கல்வியாக இருக்கட்டும், கற்கின்ற கலைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அதிபதி அப்படின்னா அம்பிகையை சொல்லுவாங்க. சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, துர்கா தேவி, அவங்கள தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது அந்த மூன்று பெரும் தேவிகளையும் போற்றும் வகையிலே இந்த ஒன்பது நாட்கள் விரதம் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்படும். வரிசையாக பொம்மைகளை வைத்து பாடல் பாடி, ஆடல் ஆடி, இந்த மாதிரி நம்முடைய திறன்களை வளர்த்து கொள்வதற்கு, மேலும் அது தொடர்பான நிறைய விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு அந்த நாட்களிலே அதை பயிற்சி செய்வார்கள் அல்லது ஆடி காட்டுவார்கள், பாடி காட்டுவார்கள். அம்பிகையினுடைய அருளால் அந்த திறமை மென்மேலும் வளரும் என்பது ஐதீகம். அப்படித்தான் இந்த நவராத்திரி தினத்தை வந்து கொண்டாடுவாங்க. நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையாக பண்ணணும் அப்படின்னு வீட்டிலேயே பண்ணாலும் சரி, இல்லை ஒரு உசித்தமான விஷயம் என்னன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போயிடுங்க.
கண்டிப்பாக பெரிய ஆலயங்களாக இருந்தால் அங்கேயே கொலு வைத்திருப்பாங்க. கொலு வைத்து அந்த ஒன்பது நாட்களும் சிறப்பாக பூஜை நடைபெறும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக இருக்கும். எல்லாம் கூடி ஒரு சேர பாடி, அதுதான் ரொம்ப முக்கியம். அது கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு பேர் அதுக்கு. நம்ம தனியாக பிரார்த்தனை வைப்பதை விட கூட்டு பிரார்த்தனை செய்கிறீர்கள் அப்படின்னா மதிப்பு ரொம்ப அதிகம். நீங்கள் சாதாரணமாக அதை எடை போட்டுறவே முடியாது கூட்டு பிரார்த்தனையை. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, வீட்டில் நீங்கள் தனியாக வேண்டுறதுக்கும் வீட்டில் இருக்க எல்லாருமே ஒரே ஒரு நோக்கத்திற்காக இறைவனிடம் இறைவியிடம் அந்த வேண்டுதலை வைப்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த தேர்வில் நான் பாஸ் ஆகிடணும் அப்படின்னு வேண்டுறதுக்கும், இந்த தேர்வில் என் மகளோ மகளோ பாஸ் ஆகிடணும் தேர்ச்சி பெறணும் அப்படின்னு குடும்பமே சேர்ந்து வழிபடுவதற்கும் வித்தியாசம் உண்டு. அதுபோல தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. ஒரு இடத்திலே அமர்ந்து அம்பிகையை மனதிலே நிறுத்தி இன்னது வேண்டும் என்று விண்ணப்பம் செய்து செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது ஆற்றல் மிகுந்தது. அதன் காரணத்தினாலே அருகாமையிலே உள்ள சிவாலயங்களுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே கொலு வச்சுருப்பாங்க. அதுவும் கொலு வச்சுட்டு தினம் தினம் பூஜைகள், ஒன்பது நாளும் பூஜைகள் நடைபெறும், அன்னதானம் நடைபெறும். அதே போல் அவ்விடத்திலே அமர்ந்து தியானிக்கும் போது ஆத்மசக்தி பெருகுவதை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடியேன் விருப்பப்பட்டு சொல்வது ஒன்றே ஒன்று தான். இதுவரையிலும் நான் கொலு வச்சதில்லை, இதுவரையிலும் நான் நவராத்திரியை கொண்டாடினதில்லை, இதுவரையிலும் விரதம் இருந்ததில்லை, எங்கள் குடும்பத்தில் அது பழக்கம் கிடையாது, புதுசாக செஞ்சால் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்லாம் கேட்குறவங்களுக்கு ஒரே பதில் தான், ஒன்றும் ஆகாது. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. அம்பிகை வந்து கருணாமூர்த்தி, நமக்கெல்லாம் தாயாக இருப்பவர். அவரை வழிபாடு செய்வதிலே பிழைகள் இருக்குது, தவறு இருக்குது அப்படின்னா அதை பார்த்து கோவப்படவெல்லாம் மாட்டாங்க இறைவன். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கணும். திருத்தும் போது கண்டிப்பாக ஒரு பக்குவ நிலைக்கு நம்ம வருவோம். அப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். இறைவனுடைய ஆற்றல் எப்பேற்பட்டது, அவர் எப்பேற்பட்ட கருணாமூர்த்தி அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். அதனால் பாடல் பாடும்போது என்னால் ஸ்வரத்துடன் பாட முடியாது, ராகத்துடன் பாட முடியாது, பிழை வந்துவிடும், இந்த மாதிரி எது மனதில் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. இன்னும் சொல்லப்போனால் எழுதிய பாடல்களை பாடுவதை விட மனதிலே தோன்றிய பாடல்களை பாடி அம்பிகையிடம் வரம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அது ஆத்மார்த்தமாக பாடுறது, அர்ப்பணிப்புடன் பாடுவது. அந்த நாளையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த நவராத்திரி தினத்தை தவற விடாதீங்க. ஒன்பது நாளும் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நவராத்திரியோட கடைசி நாட்களில் சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் நடைபெறும். உங்களுக்கு நல்லா தெரியும். அது ரொம்ப அற்புதமானது. அதுக்கு அடுத்த நாள் விஜயதசமி. அத்துடன் இந்த விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்வார்கள். ஒன்பது நாள் விரதம் இருக்கிறவங்க விஜயதசமி அன்னைக்கு விரதத்தை பூர்த்தி செய்துக்குவாங்க. அது அற்புதமானதாக இருக்கும். சிறு குழந்தைகளிலிருந்து அவர்களால் முடிகிறது என்றால் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அபரீத ஆற்றல் உள்ளே உருவாவதை உணர முடியும்.